வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். First of all welcome to Travel Tales. And இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யோட ஒரு அழகான view point. By the way, நீங்கள் கண்டிப்பாக வந்து தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம போக போகிற இடம் வந்து Raptors Abode. அது வந்து Chennai க்கு ரொம்ப பக்கத்தில் கூடுவாஞ்சேரியில் இருக்குது. அழகான view point, but still little bit dangerous. முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம இங்கே வந்து எப்படி போக போகிறோன்னா, நான் வந்து நார்த் Chennai ராயபுரத்தில் இருக்கேன். ஸோ நம்ம போக போகிற ரூட் வந்து Royapuram to Mount Road, Mount ரோட்லேருந்து நேராக டி நகர் போய் T Nagar to Velachery, and வேளச்சேரியிலேருந்து மேடவாக்கம் போய் மேடவாக்கத்துலேருந்து கூடுவாஞ்சேரி, அண்ட் கூடுவாஞ்சேரியில் வந்து உம்மனஞ்சேரின்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஏரியா இருக்குது. அண்ட் அங்கே தான் வந்து இந்த கல்குவாரி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, போகிற வழியில் நிறைய அழகான வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி என் கூட ட்ராவல் பண்ணும்போது எங்கெல்லாம் பாசிபிளோ நான் அந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து என்னோடய கேமராவில் கவர் ஆகிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அண்ட் யா, ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ராவான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்க போகுது உங்களுக்கு. என்னால் எங்கெல்லாம் வந்து முடியுதோ அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுவேன். ஸோ that உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும். அண்டு வேறு வேறு வியூ பாயிண்ட் இருக்குது, ஒரு நல்ல லொக்கேஷன், அந்த இடத்துலலாம் வந்து நார்மலாக வீடியோ ஓட விடுறேன். அண்டு ரொம்ப பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பேச மாட்டேன். ஒரு ராவான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுன்னு தான் வந்து என்னோடய எய்ம். ஸோ வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து என்ன ஃபீட்பேக்காக இருந்தாலும் சொல்லுங்கள். சின்ஸ் இது என்னோடய ஃபர்ஸ்ட் வ்ளாக்னால உங்கள் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மேலும் மேலும் ஒரு நல்ல குவாலிட்டியான வீடியோ அவுட்புட் கொடுக்கறதுக்கு. ஓகே கைஸ், வாங்க என் கூட ட்ராவல் பண்ணலாம்.
2 hours later.
பயங்கரமாக இருக்குது. ஆ.
நம்ப மாட்டீங்க வியூவர்ஸ், Chennai க்கு கொஞ்சம் வெளியே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகான எம்டி ஸ்பேசஸ், க்ரீன் ஸ்பேஸ் எல்லாம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாலே வண்டி ஓட்டும் போது அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங் ஃபீலாக இருக்குது. இப்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் இவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்த பெயின் கூட எனக்கு வந்து பெருசாக தெரியல. பட் அந்த வியூவை பார்க்குறப்போ வண்டி போகிற ஸ்பீடுக்கும் அந்த காற்றுக்கும் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. இப்போது இன்னும் வந்து விட்டால் நான் ஓட்டிகிட்டே இருப்பேன் போல், அவ்வளோ ரெஃப்ரெஷிங்கான ஃபீலு. நம்ப மாட்டீங்க, இப்போ என்னோடய மைண்ட் செட் என்னன்னா, இருந்தால் இப்படி ஒரு இடத்துல தான்டா இருக்கணும் சுற்றி அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஃபீல் பண்ண வைக்குது. So really beautiful.
Eternity later.
எங்க அப்பா என்ன பண்ணா கூட்டிட்டு வருவாரு, கூட்டிட்டு வருவாரு.
ஆ
எங்க அப்பாவுக்கு தான் நான் வந்துச்சு. வீட்டுல எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க பெரியம்மா, எங்க அப்பாவுக்கு தான் வந்துச்சு. எங்க அம்மா, எங்க தம்பி நாலு பேருக்கு தான் வரல. ஆனா எங்க அப்பாவுக்கு வந்தது சிவியரா வந்துச்சு.
ஓஹோ, சிவியரா?
ஆமாண்ணா, 40% லங் அஃபெக்ட் ஆயிடுச்சுண்ணா.
ஓஹோ, என்னடா இந்த பக்கம் ரூட்டு காட்டுது?
நமக்கு
மனசாட்சியே இல்லாமல் இங்கே ஒரு ரூட்டு காட்டுச்சுடா.
ஆ
மனசாட்சியே இல்லாமல் இங்கே ஒரு ரூட் ஒன்று காட்டுச்சுடா.
வீட்டுக்கு போனா
என்னடா சொல்கிற?
A few moments later.
எங்க அப்பாவுக்கு வந்ததுமே 42% லங் அஃபெக்ட் ஆயிடுச்சு ஃபுல்லா.
சரி, அப்புறம் என்ன பண்ணீங்க?
அதே போன வாரத்துல
இல்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டோம்.
எங்கடா ரூட் இருக்குது? ரூட்டு காட்டுதுடா பைத்தியக்கார கூகுள். அதுதான் நானும் நடந்து கூட போக முடியாதடா. இது வேறு ஏதாவது ரூட் இருக்கான்னு பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இந்த ரூட்டை காட்டியிருக்கோன்னு நினைக்கிறேன். போது பார்த்தியா, அந்த இருக்குடா மலை இருந்தோ, அதான்டா அதுதான். வா, இந்த பக்கம் ஒரு ரூட்டு காட்டுது வா. இது பிஎஸ்எஃப் ரூட்டு. இன்னொரு ரூட்டு காட்டுதுடா. வா, அப்படி போய் பார்ப்போம். அவர்கிட்ட கேட்போமா? வரால இதுவோட கூட இருக்கலாம்டா. இப்படி வந்தா என்ன கேட்போமா?
அண்ணா அந்த குவாரி வியூ இப்படி தான் போகணுமாண்ணா?
அதில் போய் போகணும்.
அந்த பக்கம் போகிற ரூட்.
அடுத்த ஒரு ரைட்டு கட்டாகும், அதில் போய் போகணும்.
ஆ ஓகே, அதில் போய் போகலாம்.
நீச்சல் எல்லாம் தெரியுமா?
இல்லை இல்லை, குளிக்கலாம், சும்மா பார்க்க தான், பார்க்க தான் போகிறோம்.
பார்க்க தானே போகிறீங்க. ஏன்னா நிறைய பேர் நீச்சல் தெரியாமல் போகிறாங்க ப்ரோ.
ஆ
எஸ்ஆர்எம் காலேஜ் பசங்க நிறைய பேர் போகிறாங்க. 2-3 டைம் டெத் ஆயிடுச்சு.
ஆ
அதனால நீச்சல் தெரிஞ்சால் போவாங்க, எல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க.
இல்லை இல்லை, நீ உள்ளே இறங்கல, சும்மா பார்த்துட்டு வர்றதுக்கு தான்.
சரி பார்த்துக்கலாம் வாங்க.
ஆ சரி.
ஏன்னா மழைலாம் ஆழம் அதிகம்.
ஆ right right.
பாவம் அவங்க அப்பாலாம் வந்து கதறாரு. ஒரே பையனை கூப்பிட்டு வச்சு ஈரோடு அவங்க ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
அப்படியா? ஆ ஆ
போறாங்க, குளிக்கிறாங்க, மிஸ் ஆயிடுறாங்க.
ஆ
அதான் கரையா இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா தான் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
கரையா இருக்குது, பார்க்க நல்லா தான் தெரியும். அப்படியே பார்த்தா இருக்கும், இப்போ தலை முடிஞ்சுக்கும்.
ஆ
அதனால நீச்சல் தெரிஞ்சா தயவு செஞ்சு இறங்க. நீச்சல் தெரியலன்னா இறங்காதீங்க.
ஆ சரி சரி, ரைட். இந்த ரைட்டாண்ணா? ஆ ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ ரைட்டு.
ஸ்கிட் ஆகும் ப்ரோ, ஃபுல்லாக ஸ்கிட் ஆகும்.
அப்பா சேரு வழுக்குது, பாத்து போங்க.
கிட்ட
இந்த மாதிரி நாங்களே நேரம் வீந்து பாருங்க, காலைல கழுகுறோம்.
அப்படியா?
ஆமா சூப்பரா சேருப்பா.
ஆ
உள்ள போல இந்த நடுமயமா போ அண்ணாண்டு.
இல்லை ப்ரோ, ஒரு ஆள் இறங்கினுங்க, ஸ்லிப்பர் போட்டு ஆழம் பார்த்துட்டு
ஆ சஞ்சய் அந்த பக்கம் பாரு, அது பாரு.
எப்படி போக அதான் போக முடியாது.
இல்லையா?
செருப்பு இது வரைக்கும் சேரு நாளைக்கே சேர்த்தாம்பா. எங்க போனோம்?
இல்லை இல்லை, அந்த குவாரியை பார்க்க போகிறோம்.
ஆ
இல்லை இந்த பக்கம்.
இல்லை ப்ரோ, நீ ஒரு ஆள் நீ இறங்கி போ ப்ரோ.
ஆ
இறங்கிட்டு வந்து பள்ளம் பார்த்துட்டு போங்க.
அப்படியா?
இந்த பக்கமே போ பட்டு இப்படியே போ.
இல்லை இல்லை இல்லை, அவங்களே பார்த்துப்பாங்க.
அண்ணன் சேரு. இந்த பக்கம்
இல்லை இல்லை, நீ வேணாம், நீ ப்ரோ, நீ பாரு ப்ரோ, இறங்கி.
செப்பல காலில் கைட்டிக்க, கையில ஒட்டிக்கோ.
ஆமாம் ப்ரோ, சேரு செருப்பு மாட்டிக்கிட்டோம், சேரு உள்ள.
செருப்பு மாட்டிக்குது, செருப்பு கையில எடுத்துக்கோ.
சஞ்சய் அந்த பக்கம் நடந்து போகிறாங்க பாரு. இந்த பக்கம் வழி இருக்கா பாரு.
வை எங்க இல்லம்மா,
இல்ல சரி நடந்து போறாங்களே அப்படிக்கா.
அவங்க அங்க வேலை பார்த்துட்டு போறவங்க.
இல்லை இல்லை, இப்படி போய் பாரு.
நீ போயிட்டு பாரு, நான் வைக்குது.
ஆ கால் வச்சிடாத, பார்த்து பொறுமையாக போ. ஆ போகலாமா?
அங்கிட்டு எங்கடா போகிற? எப்படியோடா இந்தோடா. ரொம்ப பொறுமையாக போகிறேன். ரொம்ப இது வந்ததுன்னா பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் கடுப்பு தான் நான்.
இல்லை
ஆமாம்,
எப்படி போகிறது?
இப்படிக்கா போங்க, இப்படிக்கா போயிட்டு அடிக்கா
இங்கேயே வழுக்குதுடா சில நேரத்தில்.
இதில் போய் மாட்டுறது
எது?
இதில் போய் மாட்டுறது அப்படி பார்த்தா ஒன்றுமே ஆழமே இல்லாத மாதிரி இருக்கு.
ஆ
பார்த்தா முட்டு வழியாக இருக்குது தண்ணி.
இல்லை அதை கூட விடு. நம்ம இப்போ வந்தேன்ல நான் ஒரு இதில், அங்கே அப்படியே ஒரு மாதிரி வண்டி சைடில் போகுதுடா.
ஆ ஆ ஆமாம்,
நேற்று இது கதையை நினச்சி போகிறப்போ.
அப்போ நான் வந்தாங்கன்னா அவ்வளோதான். இதான் பார்த்தா பொறுமை வந்துருக்கு.
ஆ
அவன்
அதான் இப்போது இறங்கணும். ஏறுமான்னு தெரில. ஏறிடுச்சு. கொஞ்சம் இறங்கிக்கோ. இல்லை இல்லை இரு இரு, நான் அப்படியே வந்துடுறேன், நீ வந்துடு பொறுமையா வா.
வண்டி இங்கே எங்கேயா விட்டு நடந்து போமா?
போயிட்டு
2 கிலோமீட்டர் காட்டுது.
என்ன இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு தானே இருக்குது. இங்கே ஏறும், இங்கேருந்து ஆரம்பிக்கலாம்
இப்படி விட்டுலாமா?
இங்கே வண்டி விட்டு இங்கேயே ஆரம்பிக்கலாம்.
அப்போ இறங்கி நான் அப்படியே ஏறிடுறேன்.
2 கிலோமீட்டர்ஸ் தான் நான் Chennai.
இரும ரெடி.
அங்கே நடக்கவே முடியல. நாங்கள் நடக்கிற இடமே காலை இப்படி வச்சா இப்படியே போகுது காலு.
எங்கடா? ஆ
சாரிங்க, சில ஃபுட்டேஜ்லாம் டெலீட் ஆகிடுச்சு கரப்ட் ஆனனால. ஸோ என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எங்களால் சுத்தமாக போக முடியல. Because இதுக்கு நாங்கள் போனதுக்கு முந்தின நாள் வந்து மழை பெஞ்சுது. ஸோ என்ன ஆச்சுன்னா, ரொம்ப சேறு அது இருந்தனால வண்டி வந்து ஒரு லெவலுக்கு மேலே போக முடியல. அதுவும் என் வண்டி வந்து ஆஃப் ரோடிங் உண்டான வண்டியும் கிடையாது. ஒரு லெவலுக்கு மேலே வந்து போகவும் முடியல. வீல் ஸ்டக் ஆகி ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ பார்த்தோம், சேஃப்டி ரீசன்ஸாகவும் என் கூட இன்னொருத்தர் வந்திருக்காரு. ஸோ அவரை வச்சுட்டு ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே வண்டியை நிறுத்திட்டு, ஸோ அட்லீஸ்ட் ட்ரோன் ஷாட்டாவது எடுப்போம் வியூ காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குண்டான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு அழகான ட்ரோன் ஷாட்ஸ்லாம் வந்து பார்க்க முடியும்.